வணக்கம் தமிழர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikraj அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவும் சூப்பராக காமன் டிபிலாம் வச்சு karthikraj அவர்களுக்கு செமையாக birthday செலிப்ரேஷன் சோசியல் மீடியாவில் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்கள் பலருமே karthikraj அவரோட birthday வை இன்றைக்கி எப்படி செலிப்ரேட் பண்ணாருன்னு கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் karthikraj அவர்கள் இன்றைக்குமே ஷூட்டிங் தான் போயிருக்காரு. அங்கே Karthigai Deepam serial team cake cut பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. Karthikai Deepam டீமுமே எடுத்துக்கிட்ட புகைப்படமுமே இப்போது ரீசெண்டாக ஷேர் ஆயிருக்கு. karthikraj அவர்கள் ஜீன்ஸ் ஒயிட் ஷர்ட்டோட இப்போது ரீசெண்டாக Karthikai Deepam டீமோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க சோசியல் மீடியாவில் ரசிகர்கள். அந்த புகைப்படங்களை தான் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் கேக் கட் பண்ணியும் ரொம்பவும் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க karthikraj அவர்களுக்கு இன்றைக்கி birthday வை. karthikraj அவரோட இந்த பிறந்த நாளில் இன்னொரு Happy news என்னென்னா, இனி ஒரு மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோட் Karthikai Deepam serial இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 10 மணிக்கு வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. இது ஒரு ஹாப்பி நியூஸ்னால், இன்னொரு Happy news டிஆர்பிலுமே திரும்பவும் நம்பர் 1 இடத்த Karthikai Deepam serial பிடிச்சிருக்கு. அர்பன் மற்றும் ரூரலில் 5.70 டிஆர்பி ரேட்டிங் பிடிச்சிருக்கு Karthigai Deepam serial. Karthigai Deepam serial டீமுக்கும் karthikraj அவரோட பிறந்த நாளுக்கு அவருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களுமே karthikraj அவர்களுக்கு அவரோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.